ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு2.15. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஒரு பூங்கா வட்ட வடிவில் உள்ளது. அதன் மையப்பகுதியில் குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதியும் அதனை சுற்றி வட்ட வடிவ நடைபயிற்சியும் பாதையும் அமைந்துள்ளது. அந்த பூங்காவின் வெளிவட்ட ஆரம் 10 மீட்டர் மற்றும் உள்வட்ட ஆரம் 3 செ.மீ. எனில் நடைபயிற்சி பாதையின் பரப்பளவு காண்க. அப்போது ஆரம் ரெண்டு குத்துக்கிறாங்க, இது வெளிவட்ட இது உள்வட்ட. அப்போது இது கேபிட்டல் ஆருன்னு எடுத்துக்கலாம், இது ஸ்மால் ஆருன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், அப்போது இது பெருலேருந்து இது கழிச்சிங்கன்னா நம்ம பரப்பளவு ஃபார்முலா எழுதி அப்படியே ஆன்சர் கண்டுபிடிக்கிறது தான். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு வெளிவட்டத்தின் ஆரம், அப்போ நம்ம கேபிட்டல் ஆருன்னு எடுத்துக்கலாம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 10 மீட்டர். அதுக்கப்புறம் உள்வட்டத்தின் ஆரம் ஸ்மால் ஆருன்னு எடுத்துக்கலாம். எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 3 மீட்டர். அப்போது இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது பரப்பளவு ஃபார்முலா எழுதணும் பாருங்கள். வட்ட பாதையின் பரப்பளவு is equal to வெளிவட்ட பரப்பளவு கழித்தல் உள்வட்ட பரப்பளவு. அப்போது வெளிவட்ட பரப்பளவுக்கு 10 மீட்டர்னால் ஃபார்முலா என்னது, வட்டப்பாதையின் பரப்பு பை ஆர் ஸ்கொயர். அப்போ இது கேபிட்டல் ஆர்னா பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் கழித்தல் இது பை, இது ஸ்மால் ஆர் ஸ்கொயர். அப்போ பை ரெண்டுத்துல பொதுவாக இருக்குதுங்களா, அப்போ பை வெளியேற்றிட்டு ஆர் ஸ்கொயர் இது கழித்தல் இந்த ஆர் ஸ்கொயர். அப்போது பையோட மதிப்பு என்னது, 22/7. கேபிட்டல் ஆர் 10னா இது 10 ஸ்கொயர் கழித்தல் 6னா 3 ஸ்கொயர். அப்போ 22/7 10 ஸ்கொயர்னால் 10 ரெண்டு முறை போடணும், 3 ரெண்டு முறை போடணும். 10 பெருக்கல் 10 கழித்தல் 3 பெருக்கல் 3. அப்போ 22/7 10 10 100 கழித்தல் 3 9. அப்போது 22/7 10ல் 9 போச்சுன்னா 91. அப்போ 91 பார்த்தீங்கன்னா பாருங்கள், 1 7 7 1 7 7 மீதி 2ன்னா 21, 3 7 21. அப்போ 13 முறை வருது. அப்போது 22 13 நம்ம பெருக்கணும். அப்போது 22 பெருக்கல் 13. அப்போது இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 286 மீட்டரில் சொல்லியிருக்கறனால மீட்டர் ஸ்கொயர். இங்கே பெருக்கி காட்ட பாருங்கள், 22 பெருக்கல் 13 2 3 6 2 3 6 2 1 2 2 1 2 6 8 2. அப்போ வந்துச்சுங்களா, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம், தேர்ஃபோர் வட்ட பாதையின் பரப்பளவு Is equal to 286 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 2.15 முடிஞ்சிச்சு.